பிரபல நடிகை gangana சிறையில் அடைக்கப்பட்டதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகி வருகின்றன. மேலும் இந்த காரணத்தினால் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் பெருத்த அவமானத்தில் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் தலைவரான rahul காந்தியின் மார்பிங் செய்யப்பட்ட புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்த நடிகையும் மக்களவை எம்பியுமான gangana ரணாவத்திடம் ரூபாய் நாற்பது கோடி கேட்டு மானநஷ்ட வழக்கு தொடரப்பட்டிருக்கிறதாம். சில நாட்களுக்கு முன்பு கூட மக்களவையில் சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி பேசிய போது rahul காந்தியின் சாதி குறித்து அனுராக் தாக்கூர் கேள்வி எழுப்பியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து நடிகையும் எம்பியுமான gangana ரணாவத் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தலையில் குல்லா, கழுத்தில் சிலுவை மற்றும் நெற்றியில் சந்தனம் குங்குமம் வைத்தபடி rahul காந்தி இருப்பது போன்ற எடிட் செய்யப்பட்ட மார்பிங் புகைப்படத்தை பகிர்ந்து அதற்கு கீழே யாருடைய சாதியையும் கேட்காமல் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த விரும்புபவர் என்று அவர் எழுதியிருந்தார். gangana ரணாவத்தின் இந்த இன்ஸ்டாகிராம் பதிவு தொடர்பாக சமூக வலைதளங்களில் gangana விமர்சிக்கப்பட்டதை தொடர்ந்து உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞரான நரேந்திர மிஸ்ரா இந்த விவகாரத்தில் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க முடிவெடுத்துள்ளாராம். தகவல் தொழில்நுட்ப சட்டப்படி ஒருவருடைய புகைப்படத்தை மார்பிங் செய்து அவருடைய அனுமதி இல்லாமல் இணையத்தில் பரப்புவது சட்டவிரோதமானது என்று குறிப்பிட்டுள்ள மிஸ்ரா, rahul காந்தி மீது களங்கம் ஏற்படுத்தியதாகவும் கூறி gangana மீது ரூபாய் நாற்பது கோடி கேட்டு மானநஷ்ட வழக்கு தொடர்ந்திருக்கிறாராம். மேலும் கடந்த வாரம் rahul காந்தி மது அருந்திவிட்டு பேசுவதாகவும் அவருக்கு போதை மருந்து சோதனை நடத்த வேண்டும் என்றும் பேசிய gangana ரணாவத் கடுமையான விமர்சனங்களுக்கு ஆளானதும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து rahul காந்தியின் மார்பிங் செய்யப்பட்ட இந்த புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்ட gangana ரணாவத் அவர்களுக்கு பல அரசியல் கட்சி தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவித்தது மட்டுமல்லாமல் பலதரப்பட்ட வகையில் புகார்களும் எழுந்த வண்ணமாக இருந்து வருகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் தற்போது இவ்வாறு இவர் நடந்து கொண்டதற்கு புகாரின் அடிப்படையில் ஓரிரு நாட்களில் gangana ரணாவத் அதிரடியாக கைது செய்ய அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பார்த்தால் ஓரிரண்டு நாட்களில் போலீசாரால் gangana ரணாவத் அவர்கள் அதிரடியாக கைது செய்ய அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டு வரும் நிலையில் இப்போது அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் பரபரப்பாக பரவி வருகிறதாம். இதன் காரணத்தினால் தற்போது பாஜக வட்டாரங்களில் பெரும் பரபரப்பே நிலவி வருகிறது. டெல்லி தலைமை கூட இதை பற்றிய ஆலோசனை கூட்டமும் நடத்த இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது.